அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. காதலர் கொடுத்த தூதுடன் ஒரு கனவு வந்தது. அந்த கனவிற்கு நான் என்ன விருந்தோம்பல் செய்ய இயலும்? I got a dream in which my lover had sent a message. What hospitality I can do for that dream? துளிப்பா, காதலர் வந்தார் கனவில் தூது கொண்டு அதற்கு என்ன தருவேன் பதில் விருந்து. காதலர் வந்தார் கனவில் தூது கொண்டு அதற்கு என்ன தருவேன் பதில் விருந்து. கவிப்பேரரசு உரை. பிரிவில் மெலிந்து நலிந்து கிடந்தேன் என்பால் இரங்கி காதலரின் தூது சுமந்தொரு கனவு வந்தது. ஐயோ, நானே உள்ளம் வருந்தி உண்ணாமல் பட்டினி கிடக்கிறேன். இந்நிலையில் கனவுக்கு எங்கனம் விருந்து செய்வேன்? கனவு வர்றதும் கனவு வராமல் இருக்கிறதும் இதுதான் காரணம்னு அறுதியிட்டு யாரும் சொல்ல முடியாதுங்க. அறிவியல்ல மருத்துவத்துல செய்த சில ஆய்வுகளின்படி ஆழ் மனதில் இருக்கும் சில ஆசைகள், சில பயங்கள், சில ஏக்கங்கள் கனவுகளாக வரும். சில நேர்மறை எண்ணங்கள் கனவுகளாக வரும். நம் இலக்குகளை அடைவதும் அடைந்து விட்டோம் என்பதும் அடையாமல் போகிறோம் என்பதும் கனவுகளாக வரும். சிலருக்கு இறப்பது போன்று கனவு வரும். சிலருக்கு நடந்து கொண்டிருக்கும் போது வழுக்கி விழுந்த மாதிரி, பள்ளத்தில் விழுந்த மாதிரி கனவு வரும். விழித்து பார்த்தால் கட்டிலிருந்து கூட சிலர் கீழே விழுந்திருப்பார்கள். இப்படிலாம் கனவு வரும். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று யாராலும் ஆராய்ச்சி செய்ய செய்து அறுதியிட்டு கூற முடியவில்லை. சில தியரிகள், சில கொள்கைகள், சில கோட்பாடுகள் இருக்கு. ஆனா இதுதான் காரணம் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட கனவு தலைவனை பிரிந்திருக்கும் தலைவிக்கு வருது. தலைவி வந்து தூக்கமின்றி தவித்து கிடக்கிறாள். ஏதோ கொஞ்ச நேரம் ரொம்ப அந்த கண் திறந்தே இருக்குதே, கொஞ்ச நேரம் மூடி வைப்போன்னு மூடி வைக்கும் பொழுது உடல் அசதியில் மன அழற்சியில் தூங்கி விடுகிறாள். கொஞ்சம் அப்படியே லேசா தூங்கிடுறா. கோழி தூக்கம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தூங்கிடுறா. தூங்கும் போது ஒரு கனவு வருதுங்க அவருக்கு. அந்த கனவுல காதலன் ஒரு தூது அனுப்புறான். அந்த தூது அவனா வர்றானா இல்ல யார் மூலாவது கொடுத்து அனுப்புறானா அது தெரியல. புறா விடு தூதா இல்ல ஆட்கள் தூதுவர் விடும் தூதா, எப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு தூது வருது. அவ திடுக்கிட்டு விழித்துக் கொள்கிறாள். ஆனா தூது என்னன்னு தெரியல, தூது கொண்டு வந்தது யாருன்னு சரியா நினைவில்லை. காதலன் ஒரு தூது அனுப்பியிருக்கிறான் அப்படிங்கிறது மட்டும் நினைவுல இருக்கு. ஆனா அதுவே அவளுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தெரியுது. கனவில் காதலன் வந்துட்டான், அதே பெரிய விஷயம். வந்த காதலன் நமக்கு தூது வேற கொடுத்திருக்கிறான், அது இன்னும் பெரிய விஷயம். அப்போ அந்த தூதுக்கு நான் ஒரு விருந்து சொல்லணும் அல்ல, கொடுக்கணும் அல்லவா அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா என்ன விருந்து நான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். ஒண்ணு, கவிப்பேரரசு சொன்ன மாதிரி அவ உண்ணாமல் உறங்காமல் இருக்கிறா, சரியா சமைக்கல, எப்படி வந்து அந்த தூதுக்கு விருந்து கொடுக்க முடியும்னு நினைக்கலாம். இரண்டாவது, இது கனவு தானே, கனவுல வந்து தூது தானே, இதுக்கு நம்ம என்ன போய் விருந்து கொடுக்க முடியும்? ஒருவேளை காதலன் நனவில் யாராவது ஒரு தூதுவனை நேரில் அழு அனுப்பி இருந்தால் அவனுக்கு உள்ள கூப்பிட்டு குறை வச்சு விருந்து சமைச்சு போடலாம். அல்லது புறாவை அனுப்பிச்சிருந்தா கூட அதுக்கு சில தானியங்களை கொடுக்கலாம். கனவுல போய் என்ன தூது கொடுக்க முடியும் அப்படின்னு அவள் ஏங்குறா. இதுக்கு ஒரு பாடு பாடல் நா காமராசன் என்ற அற்புதமான ஒரு கவிஞர் எழுதிய எம்ஜிஆர் பாடல். அவர் எம்ஜிஆர் படத்துக்கு மட்டும்தான் எழுதினாரு, சில படங்களுக்கும் எழுதினாரு, பட் பெரும்பாலும் எம்ஜிஆர் படங்களுக்கு எழுதினார். இந்த பாடல், கனவுகளே ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் காதலனை இங்கு வரவிடுங்கள், கொஞ்சம் வரவிடுங்கள். நிலவென்ற தீபமும் ஒளிரட்டுமே, அதில் நித்திர இரவுகள் எரியட்டுமே, காதலில் கவிதைகள் வளரட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே, ஒரு காவியம் தொட்டிலில் தவழட்டுமே என்று இந்த பா இந்த பாடல் வரும். இது கனவுகள்லாம் வர சொல்லி காதலனும் காதலியும் பாடுறாங்க. அப்படி வர சொல்லாத ஒரு கனவு தான் தலைவிக்கு வந்திருக்கு. அதுக்கு என்ன விருந்து போடுறதுன்னு தான் தலைவிக்கு ஏக்கமா இருக்கு. காதலர் தூதுடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, கடமாலயம். நாள் நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.